இணைந்திருக்கிறோம். சிறிய விளம்பர இடைவெளியை தொடர்ந்து தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் இன்றைய பத்திரிகைகளின் பார்வையில் யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவரக்கூடிய 4 பத்திரிகைகளின் செய்திகளின் மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம். முதலில் ஈழநாட்டு பத்திரிகை. ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக எல்லையை தாண்டி மீன்பிடிப்பதை தமிழக முதல்வர் தடுக்க வேண்டும், யாழ் கடற்தொழிலாளர் சங்கம் கோரிக்கை. இந்திய மீனவர்களை மனிதாபிமான அடிப்படையில் விடுதலை செய்யுமாறு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் கோருவதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்கள் சம்மேளனத்தின் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். தமிழக மீனவர்கள் எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபடுவதை தமிழக முதல்வர்கள் தடுக்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்தார் என்றவாறு இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளாக கிளிநொச்சி துயிலும் இல்லத்தில் நிர்வகிப்பது தொடர்பில் சர்ச்சை என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தடுத்து நிறுத்தப்பட்ட ஸ்ரீதரன் எம்பி இனி அரிசி இறக்குமதி செய்யப்பட மாட்டாது, தற்போது அனுரகுமாரவின் அரசு பதற்றமடைய ஆரம்பித்துள்ளது, பொதுஜன பெரமுன சுட்டிக்காட்டு என்ற செய்திகளும், உள்ளூராட்சி தேர்தலுக்காக கூட்டணி அமைப்பு மும்முரம், தமிழ் தேசிய கட்சிகளின் ஒற்றுமை மிகவும் அவசியம், சித்தார்த்தன் வலியுறுத்தி என்றவாறு இங்கே செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக அனுரகுமாரவின் சீன பயணத்தை அவதானிக்கும் இந்திய ஊடகங்கள் என்ற செய்தியும், வாகனங்களின் விலை 50% உயரும் என்ற செய்தியோடு நாட்டின் நிதி நிலவரத்தை பகிரங்கப்படுத்த வேண்டும், சம்பிக்க ரணவக்க அரசிடம் கோரிக்கை என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். யாழில் ஹெரோயினுடன் இளைஞன் ஒருவர் கைது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், யாழில் பட்டாசு கொளுத்திய இருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் பட்டாசு கொளுத்திய இருவர் யாழ் பருத்தித்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்டு போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. ஹரி ஆனந்த சங்கரியுடன் தமிழரசு எம்பிக்கள் சந்திப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், வினாத்தாளில் பிழைகள் விரைவில் தீர்வு வேண்டும், பிரதமரிடம் சத்தியலிங்கம் எம்பி கோரிக்கை. யாழ் பல்கலைக்கழகத்தில் நினைவேந்தல் நிகழ்வுகள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், மலையக தியாகிகள் தினம் மற்றும் உலக தமிழாராய்ச்சி தமிழ்நாட்டு மாநாட்டு படுகொலை 51வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் யாழ் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றிருந்தது. தேயிலை செடிகளின் நடுவே உழைப்பு சுரண்டல்களும் அடிப்படை உரிமை மீறல்களும் உள்ளாக்கி அடிமைப்படுத்தப்பட்ட மலையக தமிழ் மக்களினுடைய சமூக அரசியல் விடுதலைக்கான பயணத்தில் தம்முயிர் தந்த எம்மவர்களை நினைவேந்தும் மலையக தியாகிகள் தினமும் 1974ஆம் ஆண்டு உலக தமிழாராய்ச்சி மாநாட்டில் போலீசாரால் அரங்கேற்றப்பட்டு படுகொலைகளால் தமிழ் மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்ட கொடூரம் நிகழ்ந்தது 2025ஆம் ஆண்டுடன் 51 ஆண்டுகள் ஆகின்றன. இன்று வரையில் படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்கான நீதி என்பது மறுக்கப்பட்டதொன்றாகவே காணப்படுகின்றது. இந்த நிலையில் மலையக தியாகிகள் தினம் மற்றும் 4வது உலக தமிழாராய்ச்சி மாநாட்டு படுகொலை நினைவேந்தல்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஒருங்கிணைப்பில் பல்கலைக்கழக பொதுத்தூபியின் முன்னால் உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. வீதி விபத்துகளில் சிக்கி 12,000 பேர் உயிரிழப்பு, ஜனாதிபதி செயலணி அவசியம். 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் வரை கடந்த 5 ஆண்டுகளில் நாட்டில் 1,18,240 வீதி விபத்துக்கள் இடம்பெற்றதோடு இந்த வீதி விபத்துகளில் சிக்கி 12,140 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் வீதி விபத்துக்களை தடுக்க ஜனாதிபதி செயலணி உருவாக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளதாக இந்த செய்திகள் காணப்படுகிறது. தனஞ்சயவின் சகோதரன் மீது கொலைவெறி தாக்குதல். இலங்கை கிரிக்கெட் வீரர் தனஞ்சய டி சில்வா சகோதரன் சாவித்ரு சில்வா மீது கூர்மையான ஆயுதத்தால் கொலைவெறி தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. ஹம்பகா நகர சபையின் முன்னாள் உறுப்பினர் கைது என்ற செய்தியும், பசறையில் பஸ் விபத்து, பயணிகள் 12 பேர் காயம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வடக்கில் நிலவும் வெற்றிடங்களுக்கு வேறு மாகாணத்தவர்கள் நியமனம் என்ற செய்தியோடு, காரைதீவு மாவடிப்பள்ளி பிரதான வீதி இருளில் மூழ்குவதால் மக்கள் சிரமம், எந்த ஒரு கட்சிக்கும் ஆதரவு வழங்க தயார் நாமல் ராஜபக்ஷ அறிவிப்பு என்றவாறும் செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. போதைப் பொருளை ஒழிக்க போலீசார் புதிய தீர்மானம். போதைப் பொருள் தொடர்பான வழக்குகளின் போது அரச பகுப்பாய்வாளர்களின் விரைவான சேவைகளை பெற்றுக்கொள்ள போலீசார் திட்டமிட்டுள்ளனர். அரசாங்க பகுப்பாய்வாளர் சத்யா குமுதுனி ராஜபக்ஷ மற்றும் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பில் போலீஸ் தலைமையகத்தில் நடைபெற்ற போதே இதனை தெரிவித்தனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தேசிய ஒலிம்பிக் குழு பொதுச் செயலர் நீக்கம் என்ற செய்தியோடு, நீர்த்தேக்கத்தில் பெருமுடைப்பு, 30 குடும்பங்கள் வெளியேற்றம், ஊடகவியலாளர் மீது தாக்குதல், உரிய விசாரணை வேண்டும், பத்திரிகையாளர்களை பாதுகாக்கும் குழு. வாகன அனுமதி பத்திரங்களை தயாரித்த 3 பேர் சிக்கினர் என்ற செய்தியோடு, பொங்கலை முன்னிட்டு விசேட ரயில் சேவை. தைப்பொங்கலுடன் இணைந்த வார இறுதி விடுமுறை கருத்தில் கொண்டு போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக விசேட ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதென புகையிரத சேவைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி கொழும்பு கோட்டையிலிருந்து காங்கேசன்துறை வரையிலும், கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை வரையிலும் விசேட ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
இதற்கமைய கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை வரை 12, 14, 17, 19, 24, 26 மற்றும் 31ஆம் திகதிகளிலும் விசேட ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பிப்ரவரி மாதம் 2ஆம் மற்றும் 4ஆம் திகதிகளில் இரவு 7:30 மணிக்கு கொழும்பு கோட்டையிலிருந்து விசேட ரயில் சேவைகள் மூலம் முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி 12, 14, 17, 19, 24, 26 மற்றும் 31ஆம் திகதிகளில் இரவு 7:40 மணிக்கு ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக புகையிரத திணைக்களம் தெரிவித்துள்ளது என்றவாறு இந்த செய்திகள் காணப்படுகிறது. ஏனைய செய்திகளாக கனிமொழியுடன் சென்னையில் சாணக்கியன் சுமந்திரன் பேச்சு. இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினரான சாணக்கியன் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான MA Sumanthiran ஆகியோர் இந்திய பாராளுமன்றத்தின் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பான தலைவர் கனிமொழியை சந்தித்துள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. இந்தியா இலங்கை நட்புறவு வட்டமேசை கலந்துரையாடல் என்ற செய்தியோடு பருத்தித்துறை சந்தையில் உள்ள மரக்கறி வியாபாரிகள் அதிருப்தி. வடமராட்சி பருத்தித்துறை சந்தை மரக்கறி வியாபாரிகள் புதிய மரக்கறி சந்தை தொடர்பில் அதிருப்தி வெளியிட்டுள்ளனர். புதிதாக அமைக்கப்பட்ட சந்தையில் போதிய இடவசதி இல்லை எனவும் பஸ் தரிப்பிடத்தில் இருந்து தொலைவில் இருப்பதாகவும் வியாபாரிகள் அதிருப்தி வெளியிட்டுள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் மனைவியின் காதை வெட்டியவருக்கு விளக்கமறியல் உத்தரவு. சண்டிலிப்பாய் பகுதியில் மனைவியின் காதை வெட்டியவரை விளக்கமறியலில் வைக்குமாறு மல்லாகம் நீதிமன்றம் உத்தரவிடப்பட்டுள்ளது. வட்டுக்கோட்டையை சேர்ந்த பெண்ணொருவர் தனது கணவனின் சித்திரவதை தாங்காது சண்டிலிப்பாயில் உள்ள உறவினர் வீட்டில் வசித்து வருகின்றார். இந்த நிலையில் அங்கு சென்ற கணவன் கடந்த 7ஆம் தேதி மனைவியின் காதை வெட்டிவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். பாதிக்கப்பட்ட பெண் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பிய பின்னர் இந்த சம்பவம் குறித்து கடந்த 10ஆம் தேதி மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். குறித்த சந்தேக நபருக்கு எதிராக வேறு சில முறைப்பாடுகள் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் காணப்படுகின்றன. இந்த நிலையில் குறித்த சந்தேக நபர் நேற்று முன்தினம் வட்டுக்கோட்டை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் இதற்கு முன்னரும் மனைவியின் தலை மற்றும் காலை உடைத்து பல்வேறு சித்திரவதைகளை புரிந்தவர் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நேற்று மல்லாகம் நீதிமன்றில் முற்படுத்திய வேளை அவரை 14 நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிடப்பட்டுள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதனால் வாரமலரும் இங்கே இணைக்கப்பட்டுள்ளது. வாரமலரின் கட்டுரைகளாக சரியான திசையில் பயணம் என்ற கட்டுரையும், புவிசார் அரசியல் சிக்கல்களுக்கு மேலாக கயிற்றில் நடக்க வேண்டிய நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார என்ற கட்டுரையும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கவனிக்காமல் விடப்பட்ட முன்னுரிமைக்குரிய ஒரு விவகாரம் அரசாங்கத்தினால் சீர் செய்ய முடியும் என்ற கலாநிதி ஜஹான் பெரேரா அவர்களுடைய கட்டுரையும், தேர்தல் காலத்தில் உறுதியளித்த அனுரவின் புதிய அரசியல் அமைப்பு JVPயின் நிகழ்நிரலில் இல்லை பனங்காட்டான் அவர்களுடைய கட்டுரைகளும் இங்கே காணப்படுகிறது.
மக்களுக்கும் தேர்தல்வாதிகள் எதை பெற்றுக் கொடுத்தார்கள், கிருபாகரன் அவர்களுடைய கட்டுரையும், கஜேந்திரகுமாரின் முன்னெடுப்பும் காத்திருக்கும் சவால்களும் என்ற கந்தையா அருந்துவபாலன் அவர்களுடைய கட்டுரைகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. சூடுபிடிக்கும் டில்லி பேரவை தேர்தல், ஜஸ்டின் ட்ரூடோ எழுச்சியும் வீழ்ச்சியும், கனடா பிரதமர் பதவி விலகுவது ஏன் என்ற செய்திகளும் இங்கே கட்டுரை பகுதிகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளாக, துப்பாக்கி ஐஸ் போதையுடன் சிந்தா போலீசாரால் கைது. வெல்லம்பிட்டிய வடுகொடவத்த பகுதியில் குற்றச்செயல்களில் ஈடுபட்டதாக கூறப்படும் சிந்தா என்ற நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று சனிக்கிழமை காலை போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சிந்தா என்பவர் பிரிதொரு நபர் ஒருவரை கொலை செய்வதற்காக கைத்துப்பாக்கி ஒன்றை வைத்திருந்ததாகவும் வெல்லம்பிட்டிய போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இந்த விடயம் தொடர்பில் போலீசார் சோதனை நடாத்திய போது சந்தேக நபரிடமிருந்து 11 கிராம் ஐஸ் போதைப் பொருட்களும் அவர் வைத்திருந்த துப்பாக்கியும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டது. இது குறித்து வெல்லம்பிட்டிய போலீசாரால் மேலதிக விசாரணைகள் மேற்கொண்டு வருகின்றன என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. திடீர் சுகவீனம் காரணமாக 50 மாணவர்கள் பாதிப்பு, பாடசாலையில் தீவிர பரிசோதனை. டிக்கோயா ஸ்ரீவாணி ஆரம்ப பாடசாலையில் கல்வி கற்கும் சுமார் 50 மாணவர்களுக்கு ஏற்பட்ட திடீர் சுகவீனம் தொடர்பில் அம்பகமுவ சுகாதார வைத்திய அதிகாரி காரியாலயத்தில் பொது சுகாதார பரிசோதகர் நேற்று காலை குறித்த பாடசாலைக்கு சென்று பரிசோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டனர். குறித்த பாடசாலையில் 1, 2, 3, 4 மற்றும் 5ஆம் வகுப்புகளில் கல்வி கற்கும் மாணவர்களின் 50 பேர் இவ்வாறு திடீர் சுகயீனம் அடைந்துள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. குரங்குகள் தொல்லை அதிகரிப்பு. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதிப்பக்க செய்திகளாக, கோட்டபாய அரசால் ரத்து செய்யப்பட்ட ஓய்வூதிய சம்பள அதிகரிப்பு மீள நடைமுறை. 2020ஆம் ஆண்டில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷவின் அரசாங்கத்தால் ரத்து செய்யப்பட்ட ஓய்வூதிய சம்பள அதிகரிப்பு நடைமுறையை மீண்டும் அமுல்படுத்த தற்போதைய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது என்ற செய்தியோடு, அதிவேகத்துடன் வாகனங்களை செலுத்தும் சாரதிகளை இனங்காண நடவடிக்கை, கொலையாளிகள் விடுவிக்கப்படும் போது இன விடுதலைக்கு போராடியவர்களை அரசு ஏன் விடுதலை செய்யக்கூடாது என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ள. தொடர்ச்சியாக கட்டமிடப்பட்ட செய்திகளாக, போதைப் பொருட்களுடன் 56 பேர் கைது, போலியான விசாவை பயன்படுத்தி ஜெர்மனி செல்ல முயன்றவர் கைது, கடலில் மிதந்த ரூபாய் 36 மில்லியன் பெறுமதியான கேரள கஞ்சா, அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்து வீழ்ந்து 16 வயது சிறுமி உயிரிழப்பு, 3000 கிராம அலுவலகர் பதவி வெற்றிடங்கள் என்றவாறு செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இவைதான் ஈழ நாட்டு பத்திரிகையின் செய்திகள். தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக, நிதி நிலைவரத்தை பகிரங்கப்படுத்துக, வருவாயை அதிகரிப்பதற்கு அரசிடம் திட்டங்கள் இல்லை, சம்பிக்க ரணவக்க தெரிவிப்பு. வரி அதிகரிப்பை தவிர்த்து அரச வருவாய் அதிகரிப்புக்கு அரசாங்கத்திடம் எவ்வித திட்டங்களும் கிடையாது. நாட்டின் நிதி நிலவரத்தை அரசாங்கம் பகிரங்கப்படுத்த வேண்டும் என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான பாட்டாளி சம்பிக்க தெரிவித்திருக்கிறார் என்று தலைப்பு செய்தி புலந்திருக்கிறது. தொடர்ச்சியாக கட்டமிடப்பட்ட செய்தியாக 17 வயது மாணவன் சுழிபுரத்தில் வாளுடன் கைது என்ற செய்தியும், ஹெரோயினுடன் யாழ் நகரில் இளைஞன் கைது என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக பிப்ரவரி மாதம் முதல் வாகனங்கள் இறக்குமதி 200% முதல் 300% வரை வரி விதிக்கப்படும் என்ற செய்தி. பிப்ரவரி மாதம் முதல் வாகனங்கள் நாட்டில் இறக்குமதி செய்ய அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளது. இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கு 200% முதல் 300% வரை வரி விதிக்க அரசாங்கம் தீர்மானம் மேற்கொண்டுள்ளது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக அனுரவின் சீன விஜயம் முக்கியத்துவம் வாய்ந்தது, சீன வெளிவிவகார அமைச்சு. நெல்லியடியில் இளம் குடும்ப பெண் காரில் வந்தவர்களால் கடத்தல், சிசிடிவி கேமரா உதவியுடன் போலீசார் விசாரணை. ஆசிரியையை கட்டி வைத்துவிட்டு அச்சுவேலியில் வீடு புகுந்து நகைகள் திருட்டு என்ற செய்தியும், வடமாகாண வலய கல்வி பணிப்பாளர்கள் இடமாற்றம், கசிப்புடன் ஒருவர் கைது என்ற செய்தியும், இளவாலை இளைஞன் கட்டுநாயக்காவில் கைது. இளவாலையை சேர்ந்த இளைஞன் ஒருவன் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். போலியான ஆவணங்களை சமர்ப்பித்து புதுடில்லி செல்ல முற்பட்டவரை இவ்வாறு நேற்று காலை விமான நிலைய குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய உட்பக்க செய்திகளுக்குள் யாழில் மனைவியின் காதை வெட்டியவர் விளக்கமறியல் என்ற செய்தியும், இலங்கை இந்திய நட்புறவு வட்டமேசை கலந்துரையாடல், இலங்கை இந்திய நட்புறவு பற்றிய உயர்மட்ட வட்டமேசை கலந்துரையாடல் கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிய காரியாலயத்தில் கடந்த வியாழக்கிழமை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. தென்கொரியாவில் வேலை மோசடி செய்த பெண் கைது என்ற செய்தியும், அனுரவின் சீன விஜயம் பதற்றத்தில் இந்தியா சுட்டிக்காட்டும் சீன ஊடகம். இலங்கை ஜனாதிபதியின் சீன விஜயத்தினை இந்திய ஊடகங்கள் உன்னிப்பாக உற்று நோக்குவது அவர்களின் பதற்றத்தை வெளிப்படுத்துகின்றது என சீனாவின் குளோபல் டைம்ஸ் தெரிவித்திருக்கிறது. புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்கள் பிப்ரவரியில் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவிப்பு என்ற செய்தியும், விளையாட்டு செய்திகளுக்குள் தொடரை வென்றது நியூசிலாந்து, இலங்கை அணிக்கு ஆறுதல் வெற்றி என்ற செய்தியும், ஆசி ஓபன் என்று ஆரம்பம், கிண்ணம் வெல்வாரா ஜொகாவிச் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் சொற்போர் விவாதம் இரண்டாம் இடத்தை பிடித்தது அறிவியல் தமிழ் அணி. அனைத்துலக தமிழ் இளையோர் மாநாட்டை முன்னிட்டு மலேசிய திரங்கானு பல்கலைக்கழகம் நடாத்திய அனைத்துலக சொற்போர் விவாத போட்டியில் யாழ் மற்றும் கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்களை கொண்ட அறிவியல் தமிழ் அணி இரண்டாம் இடத்தை பெற்றிருக்கிறார்கள். அண்மையில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் இலங்கையிலிருந்து தெரிவாகிய யாழ் மற்றும் கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்களை கொண்ட அறிவியல் தமிழ் அணி இந்திய நாட்டு அணியுடன் மோதி 3-2 எனும் விகிதாசாரத்தில் இரண்டாம் இடத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இப்போட்டியில் யாழ் பல்கலைக்கழக தொழில்நுட்ப பீட மாணவன் மோகனராஜ் ஹரிஹரன், வரலாற்றுத்துறை மாணவன் சிவகுமார் திசான், மொழிபெயர்ப்பு கற்கைகள் துறை மாணவி ஜூலியட் கலைச்செல்வன், கிழக்கு பல்கலைக்கழக மருத்துவ பீட மாணவி அபிராமி நகுலகுமார் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தது சிறப்பிற்குரியதாகும் என்று அந்த செய்தி காணப்படுகிறது.
தொடர்ச்சியாக தைப்பொங்கல் சிறப்பு நிகழ்வு கோப்பாய் தெற்கு உதயதாரகை சனசமூக நிலையம் வழங்கும் தைப்பொங்கல் சிறப்பு நிகழ்வு நாளை காலை 5:45 மணிக்கு நிலைய வளாக தலைவர் தலைமையில் நடைபெறவிருக்கிறது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக சங்குநாதம் இன்றைக்கு புலந்திருக்கிறது. வலம்புரியின் வாரமலர் என்ற ரீதியிலே சங்குநாதம் புலந்திருக்கிறது. ஈழத்தமிழினத்தின் மீதான பேரினவாதத்தின் பார்வை என்று கருப்பு ஜூலை மற்றும் முள்ளிவாய்க்கால் இறுதி நாளை ஒப்பிட்டு அந்த கட்டுரை அபிமன்யுனுடைய கட்டுரை புலர்ந்திருக்கிறது. தொடர்ச்சியாக ஆலடி மாநாடு என்ற செய்தியும் இன்றைக்கு சங்குநாதம் வாரமலர் என்பதால் பல ஆக்கங்களும் கதைகள் கட்டுரைகள் என்பன இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் தமிழ் அரசியல் கைதிகளை உறவுகளுடன் இணையுங்கள் ஸ்ரீநேசன் எம்பி வலியுறுத்து என்ற செய்தியும், தென்னை செய்கையாளர்களுக்கு காசோலைகள் வழங்கி வைப்பு, தென்னை பயிற்சிகளை ஊக்குவிக்கும் முகமாக கண்டாவளை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட 44 செய்கையாளர்களுக்கு ஒரு தென்னைக்கு 100 ரூபாய் வீதம் காசோலைகள் வழங்கும் நிகழ்வானது கடந்த வியாழக்கிழமை புளியம்பொக்கனை கமநல சேவை நிலையத்தில் இடம்பெற்றிருக்கிறது. கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லம் முன்பாக அமைதியின்மை என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், 167,000 மெட்ரிக் டன் அரிசி இதுவரை இறக்குமதி, இலங்கை சுங்கம் அறிவிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக அரச நிர்வாகத்தை நடத்த முடியாமல் போகும் என்ற தலைப்போடு ஆசிரியர் தலையங்கம் புலந்திருக்கிறது. வெளிநாட்டு செய்திகளுக்குள் கிரீன்லாந்திற்கு எதிராக படைபலத்தை பிரயோகிக்க முயல வேண்டாம், கிரீன்லாந்தினை அமெரிக்காவின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வருவதற்கு வரிகள் அல்லது படைபலத்தை பயன்படுத்துவேன் என ட்ரம்ப் தெரிவித்து வரும் நிலையிலேயே ஜெர்மனியும் பிரான்சும் இது குறித்து ட்ரம்பை எதிர்த்துள்ளன என்ற செய்தி காணப்படுகிறது. பதவியேற்புக்கு பின் புடினை சந்திக்கிறார் ட்ரம்ப் என்ற செய்தியும், ட்ரம்பின் பதவியேற்பிற்காக 1 மில்லியன் அமெரிக்க டாலர் வழங்கிய கூகுள் நிறுவனம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. உள்நாட்டு செய்திகளுக்குள் முல்லைக்கடலை சூறையாடும் இந்திய இழுவை மடிப்படகுகள், நாட்டின் கடவளம், மீனவர்களது வாழ்வாதாரம் என்பன அழிவின் விளிம்பில் என்ற செய்தி காணப்படுகிறது. காலவரையறையின்றி மூடப்பட்டது பிக்குகள் பல்கலைக்கழகம் என்ற செய்தியும், கோப் குழுவுக்கான தலைவர் தெரிவு மரபுக்கு முரணானது, கோப் குழுவை புறக்கணித்தது ஐக்கிய மக்கள் சக்தி என்ற செய்தியும் காணப்படுகிறது. இதுதான் இன்றைக்கு வலம்புரி நாளிதழ் தாங்கி இருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழோடு இணைந்திருப்போம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக ரூபாய் 4500 பில்லியன் திரட்டுக நாணய நிதியம் உத்தரவு, போட்டுடைத்தார் சம்பிக்க. 2025ஆம் ஆண்டு 4500 பில்லியன் ரூபாய் வரையில் அரச வருவாயை திரட்டிக் கொள்ள வேண்டும் என சர்வதேச நாணய நிதியம் அரசாங்கத்திற்கு அறிவுறுத்தியுள்ளது. வரி அதிகரிப்பை தவிர்ப்பது அரச வருவாய் அதிகரிப்பிற்கு அரசாங்கத்திடம் எவ்வித திட்டங்களும் இல்லை என்று சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார் என்றவாறு இன்றைய உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. ஏனைய கட்டமிடப்பட்ட செய்திகளாக மீன்பிடியில் ஈடுபடுவது உங்களுக்கு வாழ்வாதாரம் எனில் எங்களுக்கு பொழுதுபோக்கா, தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு யாழ்ப்பாண மீனவர்கள் பதிலடி. கிளிநொச்சி கனகபுரம் துயிலும் இல்லத்தில் பதற்றம், பொதுமக்கள் கடும் விசனம். நீதிபதி பந்துலவிற்கு எதிராக நம்பிக்கையில்லாத தீர்மானம், மதுபானங்களின் விலை அதிகரிப்பு என்றவாறு உதயன் பத்திரிகையில் முன்பக்கத்தில் கட்டமிடப்பட்ட செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. யாருடைய கூட்டணியும் எமக்கு சவாலில்லை, அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு என்ற செய்தியோடு 60 கிராம் ஹெரோயினுடன் இளைஞர் நேற்று கைது, ஓய்வூதிய அதிகரிப்பு மீண்டும் நடைமுறை என்றவாறு செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளாக மெதுமெதுவாக சரிகிறது நாட்டின் பொருளாதாரம், விளைவுகள் ஏப்ரலில் எதிரொலிக்கும், ரோஹிணி ஹவிரத்ன MP சுட்டிக்காட்டு. இலங்கையின் பொருளாதாரம் மெதுவாக ஆனால் உறுதியாக மீண்டும் ஒரு தடவை வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி ஹவிரத்ன தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. ஏனைய கட்டமிடப்பட்ட செய்திகளாக சிறையில் ஞானசாரருக்கு திடீர் சுகவீனம், சிகிரியாவை பார்க்க இரவிலும் அனுமதி, கிராம அலுவலகர்களுக்கு 3000 பதவி வெற்றிடங்கள் என்றவாறு செய்திகள் இங்கே காணப்படுகிறது. மலையக மக்களுக்கான தீர்மானங்களுக்கு ஆதரவு நாமல் தெரிவிப்பு, ஆணையிரவு உட்பட நாட்டில் உள்ள உப்பளங்கள் மார்ச்சுக்குள் மீளியக்கம் என்றவாறு செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. உண்மை நேர்மை அஞ்சாமை கழுத்தறுக்கும் கடன்கள் என்ற மக்கள் மனம் திறந்த நாளிதழ் என்பதன் கீழ் ஒரு கட்டுரை பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ஏனைய கட்டமிடப்பட்ட செய்திகளாக 90 வகை மருந்துகள் விரைவில் விலை குறைப்பு, சிறையில் உள்ள மரங்கள் தரிப்பு, வெளிக்கடைக்கு துமிந்த மாற்றம் என்ற செய்திகளும், பயிற்சி ஆசிரியர்கள் பரீட்சைக்கு விண்ணப்பம், ஆசிரியர் கல்லூரிகளில் பட்டதாரி அல்லாத பயிற்சி ஆசிரியர்களுக்கான பரீட்சையை மே மாதத்தில் நடாத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் எதிர்வரும் 24ஆம் தேதி வரை இணைய வழியில் ஏற்றுக்கொள்ளப்படும். நிகழ்நிலையில் மாத்திரமே விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தின் அதிகாரப்பூர்வ வலைத்தளமான www.doenets.lk அல்லது www.onlineexam.gov.lk or EIC சென்று வழங்கப்பட்ட பயனர் பெயர்கள் மற்றும் கடவுச்சொற்களை பயன்படுத்தி விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. பேருந்து விபத்து 13 பேர் படுகாயம் என்ற செய்தியோடு பாஸ்மதி அரிசியில் மோசடி, பாஸ்மதி அரிசி என்ற பெயரில் தரம் குறைந்த அரிசி இறக்குமதி செய்யப்பட்டு விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 1 கிலோகிராம் பாஸ்மதி அரிசிக்கு 300 ரூபாய் வரி அரசாங்கம் விதித்துள்ளது. இந்த நிலையில் பாஸ்மதி அரிசிக்கு நிகரான அரிசிக்கு 65 ரூபாய் வரி செலுத்தி இறக்குமதி செய்யப்பட்ட பாஸ்மதி அரிசி என்ற பெயரில் விற்பனை செய்யப்படுவதாக இந்த செய்தி காணப்படுகிறது. சாவகச்சேரி மருத்துவமனையில் 4 துறைகளுக்கும் மருத்துவ நிபுணர்கள் என்ற செய்தியோடு அனுமதியின்றி மருந்துகள் நாட்டில் பரவலாக விற்பனை, அனுமதியின்றி நாட்டினுள் எடுத்து வரப்படும் மருந்துகள் நாடு பூராகவும் விற்பனை செய்யப்படுகின்றன என்று சமூக சேவை நிறுவனங்கள் சுட்டிக்காட்டு என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. திருநெல்வேலி யாழ்கோ செயற்பாடுகள் மீளவும் ஆரம்பம் என்ற செய்திகளும் இங்கே காணப்படுகிறது. விரைவில் திறக்கப்பட உள்ள ஆழிக்குமரன் நீச்சல் தடாகம், ஆழிக்குமரன் ஆனந்தன் நீச்சல் தடாகத்தை இந்த மாதத்திற்குள் இயங்கச் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வல்வெட்டித்துறை நகராட்சி மன்ற செயலாளர் தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது.
AI தொழில்நுட்பத்திற்கு தேசிய கொள்கை திட்டம். செயற்கை நுண்ணறிவு தொடர்பாக தேசிய கொள்கை திட்டம் ஒன்றை வகுப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதற்காக பொதுமக்களின் அபிப்பிராயங்கள் பெறப்பட உள்ளது. இது தொடர்பாக கருத்துக்களை தெரிவிக்க விரும்புவோர் மார்ச் 14ஆம் தேதிக்கு முன்னர் தமது அபிப்பிராயங்களை அனுப்பி வைக்குமாறு டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. 10 நாட்களில் மூவர் பலி. இந்த ஆண்டின் முதல் 10 நாட்களில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களுடன் தொடர்புடைய துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் காரணமாக 3 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். அம்பலாங்கொடை, ஹல்ஹிச, திக்வெல்ல, பதவிய, கம்பஹா, கந்தான, மீஹொட, மருதானை, மீட்டியாகொட, யாஎல, காலி, சீதுவ, வெலிகம மற்றும் அகங்கல்ல உள்ளிட்ட பல பகுதிகளில் இந்த துப்பாக்கிச் சூடுகள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் தரப்பு தகவல் தெரிவித்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. இலங்கையிலும் ஹிந்தி கல்வி. இலங்கையில் ஹிந்தி கல்வியை மேம்படுத்துவதற்கான ஒருபடியாக திறந்த நிலை மற்றும் தொலைதூர கல்வி மூலமான ஹிந்தி சான்றிதழ் கற்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த பாடத்திட்டத்தை இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் யா ஆரம்பித்து வைத்துள்ளார் என்றவாறு செய்திகள் காணப்படுகிறது. இந்த வார இறுதி என்பதனால் உதயன் பத்திரிகையிலும் சஞ்சீவி வாரமலர் இணைக்கப்பட்டுள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா எங்கிருந்து தொடங்க வேண்டும் என்று நிலாந்தன் அவர்களுடைய கட்டுரையும் ஏனைய கட்டுரைகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. பூகோள வெப்பமடைதலை தடுப்பதில் COP29 காலநிலை மாநாட்டின் தோல்வி என்ற கட்டுரைகளும், யாழ்ப்பாணம் நாவலர் பிறந்த மண் என்று போன வாரமலனுடைய தொடர்ச்சிகளும் இங்கே காணப்படுகிறது. சிறுவர்களுடைய சித்திரை பகுதிகளும் இங்கே இணைக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளாக பொங்கல் பானை விற்பனை அமோகம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், யாழ்ப்பாணம் கேவில் புதிய பேருந்து சேவை என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. 1.5 வருட காலத்தில் 20% மின் துண்டிப்பு, தெளிவூட்டலின்மையால் இந்த நிலை விரிவுரையாளர் கோபி சங்கர் தெரிவிப்பு என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இவைதான் இன்றைய உதயன் பத்திரிகையின் செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக 225 மில்லியன் செலவில் ஆனையிறவு உப்பள புனரமைப்பு பூர்த்தி. உப்பு பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யும் முயற்சியில் நாட்டில் உப்பு உற்பத்தியை அதிகரிக்க இந்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் வடக்கில் ஆனையிறவு உள்ளிட்ட உப்பளத்தை முழுமையாக செயற்படுத்த திட்டமிட்டு வருவதாக நேஷனல் சால்ட் லிமிடெட் நிறுவனத்தின் தலைவர் கயன் வெல்லாவ தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக உயர்கல்வியில் சில துறைகளை தவிர்ப்பதால் வேறு மாகாணத்திலிருந்து வடக்கிற்கு ஆட்சேர்ப்பு. வடக்கு மாகாணத்தை சேர்ந்த மாணவர்கள் சில துறைகளை உயர்கல்விக்காக தேர்ந்தெடுக்காமையால் வடக்கில் உள்ள வெற்றிடங்களுக்கு வேறு மாகாணத்தை சேர்ந்தவர்களை நியமிக்க வேண்டிய நிலை காணப்படுவதாக வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
துயிலுமில்லம் யாருக்கு இருதரப்பும் கடும் இழுபறி, போலீசார் தலையிட்டு சமரசம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், ஆசிரியரை கட்டி வைத்து 8 பவுன் நகை கொள்ளை, அச்சுவேலியில் பயங்கரம் என்ற செய்தியும், தமிழ் தேசிய கட்சிகளின் ஒற்றுமையே இனத்தின் பலம், அதுவே மக்களின் எதிர்பார்ப்பு, தமிழ் தேசிய பரப்பில் உள்ள அனைவரும் ஒற்றுமையாக செயற்பட வேண்டும், அது மிகவும் அவசியம், அவ்வாறு ஒற்றுமைப்படுவதே தமிழினத்துக்கு பெரும் பலமாக இருக்கும், இவ்வாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்திருக்கிறார். மாவீரர் துயிலும் இல்லங்களால் ஸ்ரீதரன் வாக்கு அரசியல் லாபம் தேட முனைகிறார் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், ஹெரோயினுடன் இளைஞர் கைது, முல்லைக்கடலை ஆக்கிரமிக்கும் இந்திய இழுவை படகுகள் எமது வளம் சூறையாடல் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரலுடைய உட்பக்க செய்திகளுக்குள் வைத்தியகலாநிதி குருபரனின் மருத்துவ நூல்கள் வெளியீட்டு விழா என்ற செய்தியோடு வவுனியா பல்கலைக்கழகத்தின் தேவைகளை நிறைவேற்றுக பிரதமரிடம் சத்தியலிங்கம் எம்பி எடுத்துரைப்பு. வவுனியா பல்கலைக்கழக மாணவர்கள் எதிர்கொள்ளும் விடுதி பிரச்சினைக்கு உடனடியாக தீர்வு நடவடிக்கை எடுக்குமாறு பிரதமர் கல்வி அமைச்சருமான ஹரணி அமரசூரியவிடம் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் கோரிக்கை விடுத்திருக்கிறார் என்ற செய்தியோடு பொருளாதார நலிவுற்ற குடும்பங்களுக்கு பொங்கல் பொருட்கள் வழங்கல். தமிழர் திருநாளான தைப்பொங்கலை முன்னிட்டு நல்லூர் 4ஆம் வட்டாரத்தில் பொருளாதார நலிவுற்ற குடும்பங்களை சேர்ந்த 200 குடும்பங்களுக்கு நெல்லை கந்தன் தண்ணீர் பந்தல் உதவும் கரங்கள் அமைப்பின் ஏற்பாட்டில் 2,50,000 பெறுமதியான பொங்கல் பொருட்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அராலியில் உழவர் தின விழா, கிளீன் ஸ்ரீலங்கா யாழ் சிறையில் முன்னெடுப்பு என்ற செயற்பாடும், வாள் மற்றும் கசிப்புடன் சுழிபுரத்தில் இருவர் கைது என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக சாரதிகள் அதிவேகம் அறிமுகமாகிறது வேக துப்பாக்கி என்ற செய்தியோடும், தொலைபேசி மூலம் தகவல் பெற்று வங்கி கணக்கில் பண மோசடி, புத்தளத்தில் 6 பேர் கைது என்ற செய்தியும் காணப்படுகிறது. இன்றைய கட்டுரையாக நெடுந்தி விஜயபாலன் அவர்களுடைய மக்களை விரட்டும் டெங்கு ஆபத்து பொறுப்போடு தவிர்ப்போம் என்ற கட்டுரை புலந்திருக்கிறது. வார மலர் என்றபடியால் இன்றைக்கு நிறைய கட்டுரைகள் இங்கே புலந்திருக்கிறது. தன் உழைப்பு சுரண்டப்படுவதை உணர்ந்தும் உழைப்பதை நிறுத்தாத இரு ஜீவன்கள், ஒன்று தேனி இன்னொன்று விவசாயி என்ற சுப்பிரமணியம் பாஸ்கரனுடைய கட்டுரையும், விடை காண வேண்டியதாய் வினாவி நிற்கும் பாடசாலை இடை விலகல்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக விளையாட்டோடு இணைந்த கற்றல் மாணவர்களை ஆளுமைப்படுத்தும் தர்மகுமாரன் அவர்களுடைய கட்டுரை ஒன்றும் புலந்திருக்கிறது. மக்கள் மயப்படுத்த வேண்டிய அரசியல் என்ற கட்டுரையும் இங்கே காணப்படுகிறது. தமிழ் தேசிய அரசியலின் இன்றைய நிலைக்கு சுமந்திரன் மட்டும்தான் காரணமாம். தம்மால் இயலாததை செய்வதற்கு சுமந்திரனுக்கு தலைப்பாகை கட்டி மாலை போட்டு வேள்விக்கு அனுப்பியவர்கள் இவர்கள்தான் என்று கந்தையா அருந்தவபாலன் அவர்களுடைய கட்டுரையும் புலந்திருக்கிறது. தொடர்ச்சியாக இன்றைய வார இதழிலே பல ஆக்கங்கள் புலந்திருக்கிறது, கட்டுரைகள், கவிதைகள் என. அதே நேரம் வெளிநாட்டு செய்திகளுக்குள் இஸ்ரோவின் நீளும் சாதனை, விண்வெளியை ஆளும் தமிழர்கள் என்று இஸ்ரோ தலைமையில் மீண்டும் தமிழன் என்று ஒரு கட்டுரை புலந்திருக்கிறது. 2025 முதல் 2039 வரை பிறக்கும் குழந்தைகள் ஜென் பீட்டா தலைமுறை என்று ஒரு கட்டுரையும் காணப்படுகிறது. சாதிப்பதற்கு மூலதனம் ஒன்றுதான், அதன் பெயர் முயற்சி. தன் உழைப்பால் உயர்ந்த ரவிக்குமார் ரத்னவள்ளியின் வெற்றி கதை என்று இ. கலையமுதன் அவர்களுடைய அந்த அனுபவ கட்டுரையும் இங்கே பகிரப்பட்டிருக்கிறது. பயண தடை இருப்பதாக கூறி விமான நிலையத்தில் ஸ்ரீதரன் எம்பிக்கு குடியகல்வு திணைக்களத்தினர் கெடுபிடி. சென்னை செல்வதற்காக நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு சென்ற இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு எதிராக பயண தடை அமுலில் இருப்பதாக குறிப்பிட்டு குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரிகள் அவரை நீண்ட நேரம் கெடுபிடிகளுக்கு உட்படுத்தியாக தகவல் வெளியாகி இருக்கிறது. புதுக்குடியிருப்பில் சிறப்புற இடம்பெற்ற மாற்று வலுவுடையோர் தின நிகழ்வு என்ற செய்தியும், தந்தை செல்வா சதுக்கத்தில் சிரமதான பணி முன்னெடுப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரலுடைய ஆசிரியர் தலையங்கமாக இந்த அற்பர்களுக்காகவா தங்கள் இன்னுயிர்களை ஈகம் செய்தார்கள் என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம் புலந்திருக்கிறது. தொடர்ச்சியாக இறக்குமதி வாகனங்களுக்கு 200 தொடக்கம் 300 வீத வரி, வர்த்தமானி வெளியீடு என்ற செய்தியும், புங்குடுதீவில் வங்கி சேவைகளின்மையால் மக்கள் பெரும் சிரமம். புங்குடுதீவு பிரதேசத்தில் மிக நீண்ட காலமாக அரச வங்கிகளோ அல்லது தனியார் வங்கிகளோ இல்லாமையால் ஆயிரக்கணக்கான உள்ளூர் மற்றும் வெளியூர் மக்கள் பாதிப்படையதாகவும், சுமார் 13 கிலோமீட்டர் தூரம் பயணித்து வேலணை பிரதேசத்திலேயே வங்கி சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியதாகவும் ஜனநாயக தமிழரசு கூட்டமைப்பின் பிரமுகர் கருணாகரன் குணாளன் தெரிவித்திருக்கிறார் என்ற அந்த செய்தியும், மனைவியின் காதை வெட்டியவர் 14 நாட்கள் விளக்கமறியல் என்ற செய்தியும், கட்டுநாயக்காவில் யாழ் இளைஞன் கைது, மதுபானம் சிகரெட் விலை அதிகரிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தினக்குரலுடைய இறுதி பக்க செய்திகளாக போலி சாரதி அனுமதி பத்திரம் தயாரித்த கும்பல் கைது, விசாரணையில் போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி என்ற செய்தியும், வரும் 9 நாட்களில் மட்டும் 70,944 சுற்றுலாவிகள் வருகை, இந்தியர்களே அதிகம் என்ற செய்தி காணப்படுகிறது. போலி ஆவணங்களுடன் வாகனங்கள் விற்பனை, முன்னாள் நகரசபை உறுப்பினர் கைது, வெளிநாட்டு பணம் அனுப்பல் 10.1% அதிகரிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. இதுதான் இன்றைய தினக்குரலுடைய செய்திகளாகவும் இன்றைக்கு புலந்திருக்கக்கூடிய நாளிதழ்கள் தாங்கி இருக்கக்கூடிய செய்திகளாகவும் காணப்படுகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே. சிறிய ஒரு விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.